அம்மா, அப்படியே உங்களை வராண்டா பக்கம் அழைச்சிட்டு போகட்டுங்களா?
ஆமா மல்லிகா, நானும் வெளி உலகம் இனி என் காலை குணப்படுத்த முடியாதுன்னு சொன்னார் மல்லிகா, முடியவே முடியாதுன்னு சொன்னார்.
உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் அவ்வளவு வெளிப்படையா சொல்லிடுவாளா?
என்ன அது விளக்கமா சொல்லி தலையா? என்னதான் விரும்புறாருங்க?
அவ விரும்புற பாயிண்ட்ஸ் அநேகம் இருந்தாலும் அவ வெறுக்கிற பாயிண்ட்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
என்ன அது?
அதாவது வந்து குழந்தையுடைய காலு.
காலு என்ன காலுக்கு? என் குழந்தை பத்தி அவங்களுக்கு என்ன தவம் பண்ணிருக்கணும்? ஏன் தவம் பண்ணிருக்கணும்?
அந்த நினைப்புல தானடா உன் வாசல் தேடி தவமா தவங்கிறதானுங்க. காலத்துல செய்யாத பயிர் காசுக்கு புறான்னு தலையில அடிச்சுக்கிட்டேனே, காதுல வாங்கினியா? அந்த பொண்ணை இந்த நிலைமைக்கு கொண்டாந்துட்டேடா பாவி.
அம்மா அம்மா, இந்த குத்தி காட்டுவதற்கு இதுதானம்மா சந்தர்ப்பம் கிடைச்சது. என்ன சித்திரவதை செய்யாதம்மா, விடு.
சார்,
என்னப்பா?
உங்க உயிருக்கு உயிரான ஒரே பெண்ணை பத்தி நான் அபிப்பிராயம் சொல்ல வந்ததுக்கு என்ன மன்னிக்கணும். அவ உள்ளம் தெரிஞ்சுக்காம உடல் அழக மட்டும் எடை போடுற உதவாக்கிற பசங்களுக்கு அவளை கட்டி கொடுத்துட்டா அவளுடைய எதிர்காலம் என்ன ஆகுங்கிறத நினைக்கும் போது பரிதாபம் சார், ரொம்ப பயங்கரம் சார். நான் துணிஞ்சிட்டேன், என்னை பத்தி நான் கவலைப்படல.
என்னப்பா வளர்ற?
உங்க உப்பை தின்னுட்டு இந்த தியாகம் கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன சார் இருக்கு? உங்க மகளை நானே கட்டிக்கிறதா?
என்ன பேசுற? என் நிலைமை அவ்வளவு கேவலமா ஆயிடுச்சு. டேய், என் பொண்ண உனக்கா? உனக்கான என் பொண்ணு? டேய், போடா, போ வெளியே. Get out.
Anandan, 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 Anandan. எங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு, எங்கள் ஓட்டு.
Ekambaram, Ekambaram.
யார் யாரு? தலை இல்லாத முண்டை மாதிரி குறிச்சு வாயா. அடடே, நீங்களா? வாங்க வாங்க வாங்க.
ஆம், நானேதான். இதுவரை யாருக்குமே தலை குனியாத நான் இப்போ உங்ககிட்ட தலை குனிஞ்சு வந்திருக்கேன்.
என்னங்க நீங்க என்ன தேடிட்டு வர்றதாவது? எங்கேயுமே நடந்தறியாத உங்க பாதம் என் வீட்டு மண்ணில் மதிக்கிறதாவது?
ஏகாம்பரம், இந்த மண் தரையில தான் என் மனசாந்திக்குரிய மருந்து இருக்கு. நீங்க சரின்னு சொல்லும் ஒரு வார்த்தையில தான் என் சஞ்சலத்தை போக்கும் சஞ்சீவி அடங்கியிருக்கு.
ஐயோ, என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புலப்படலையே. எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சஞ்சீவி உங்ககிட்ட இருக்கு.
ஏகாம்பரம், ஏகாம்பரம், இப்ப இங்க வந்திருப்பது செல்வ செருக்கு பிடித்த வெங்கடாஜலம் அல்ல.
நீங்க என்னங்க?
செல்வ மகளின் வருங்கால வாழ்வுக்காக உங்களிடம் மண்டியிட்டு வரம் கேட்க வந்த நொந்த உள்ளம் கொண்ட ஒரு தந்தை ஏகாம்பரம், ஒரு தந்தை.
ஐயோ, என்னங்க இது? எழுந்திருக்க.
நான் கேட்கிற உதவியை மறுக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
புரியும்படியா சொன்னா இல்ல செய்யலாம்.
உங்களால செய்யக்கூடிய காரியம்தான்.
உயிர் விடுறதும் செய்யக்கூடிய காரியம்தான். ஆனா செய்யலாமா? நான் செய்ய முடியுமா? விஷயத்துக்கு வாங்க.
என் நம்பிக்கையை சிதறச்சிடாதீங்க ஏகாம்பரம். என் மகளை நீங்க மருமகளா ஏத்துக்கொள்ளணும்.
என்னங்க இது? என் பையனுக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணமுங்களா?
ஆமா,
சரியா போச்சு. கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையனை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன பார்த்து இப்படி கேட்கறீங்களே, இது நியாயமுங்களா? அது
அந்த ஒரு பிள்ளைக்கு தகப்பனான உங்களுக்கு தான் பிள்ளை அருமை தெரியும். பிள்ளை பாசத்தினால் துடிதுடிக்கும் என்னுடைய வேதனை நீங்க தான் உணர முடியுங்கிற நம்பிக்கையிலே கேட்கிறேன் ஏகாம்பரம்.
நீங்களும் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் தான் இருக்கிறீங்க. நீங்க ஒரு நொண்டிய மாப்பிள்ளையா வச்சுக்குவீங்களா?
நான் வச்சுக்க மாட்டேன் ஏகாம்பரம். நான் செண்டாளன். நீங்க என்னை விட உயர்ந்தவர், என்னை விட தியாக மனப்பான்மை கொண்டவர்.
சுவாமி, நான் தியாகிதான். ஆனா என் பையன்,
உங்க பையன் தியாகமே உருவானவன், அது எனக்கு தெரியும்.
இப்ப எல்லாம் உங்களுக்கு தெரியுது. என்னடா இப்படி கேட்கறான்னு நீங்க கோச்சுக்கப்படாது. வேலை வெட்டி செய்ய சக்தி இல்லாத ஒரு பொண்ணை எந்த மாமியாதான் மருமகளா வச்சுக்குவான்னு கேட்கிறேன்.
ஏகாம்பரம், என் பெண்ணு எப்பவுமே இப்படி இருக்க மாட்டா. குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டா 2 வருஷத்துக்குள்ள குணமாகிவிடும்னு கை தேர்ந்த டாக்டர்களே சொல்லியிருக்காங்க.
ஐயா, குணமாகல. அந்த இடத்துக்கு வாங்க.
குணமாகல, என் பெண்ணுக்கு கால் குணமாகலன்னு ஒரு தகப்பன் செய்யக்கூடாத காரியத்தை நான் செய்ய தயாரா இருக்கேன்.
என்ன செய்வீங்க? விஷயத்துக்கு வாங்க.
உடனடியாக விவாகரத்து செய்து உங்க மகனுக்கு விடுதலை அளிக்க. கொஞ்ச நாளாவது ஒரு நல்ல கணவனோடு வாழ்ந்தோம் என்கிற நிம்மதி என் மகளுக்கு ஏற்பட்டா அதுவே எனக்கு போதும்.
அப்போ காலு குணப்படுறதுக்கு மருந்து சாப்பிடுற மாதிரி நம்ம பையன் கல்யாணம். காலு குணப்படலைன்னா அந்த மருந்துக்கு எவ்வளவு கௌரவம் உண்டோ அவ்வளவு கௌரவம் நம்ம பையனுக்கு. அப்படிதானுங்களே?
அப்படி இல்லை ஏகாம்பரம், அவன் கருத்துக்கு பிடிச்ச வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டமில்லாம வாழ்க்கை நடத்த என்னென்ன தேவையெல்லாம் கொடுக்க தயாரா இருக்கு.
பின்ன என்ன என்ன
என் சொத்துல பாதி கொடுக்குறேன் ஏகாம்பரம்,
கொடுப்பீங்க? அது எப்படி?
எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்.
அப்ப சரி, முடிச்சிடுவோம். சரிதானுங்களா? வாங்க போவோம்.
திருப்தியா இருக்குங்களா
ஆஹா, பரமானந்த திருப்தி, பரமானந்த திருப்தி. நம்ம என்னென்ன பேசிக்கிட்டோமோ ஒரு எழுத்து பேசாம அவ்வளவு இதுக்குள்ள பூந்திருக்கு, இதுக்குள்ள பூந்திருக்கு.
ஏகாம்பரம்?
ஐயா,
இது மனித நம்பிக்கையை மையப்படுத்தி நமக்குள்ள ஏற்பட்ட ஒப்பந்தம். ஆண்டவன் திருவுள்ளம் எப்படி இருக்கும்?
அது ஏன் கேக்குறீங்க? நம்ம பிராமிசர் நோட்டுக்கும் பத்திரத்துக்கும் ஆண்டவன் கோர்ட்டுக்கு வந்தா சாட்சி சொல்ல போறாரு. அந்த மனுஷனுக்கு எவ்வளவோ வேலை.
எது எப்படி ஆனாலும் சரி, இது மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் சம்பந்தி ஆக போற நமக்கு கௌரவம்னு நினைக்கிறேன்.
என்ன நினைச்சிட்டீங்க? சும்மா இருங்க. நீங்க என்ன, நீங்க என்னமோன்னு நினைச்சிட்டீங்க.
ஐயா, அப்படி ஒண்ணு நான் நம்புறேனுங்க.
நீங்க என்ன நம்பாதுங்க, சத்தியமா நம்பாதுங்க, என் நாக்கை நம்புங்க. ஆமா,
வாப்பா ஆனந்த், அப்பாவை தேடிட்டு வந்து போல இருக்கு, உட்கார்ந்து பேசுறேங்க. இதோ உட்கார்.
உட்காரு.
வெங்கடாசலம் உங்களை கூட்டிட்டு வந்திருக்கான்னு கேள்விப்பட்டு நான் பதறி போய் ஓடியாறேன். என்ன இங்க உட்கார்ந்து இடி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எதுக்காக வந்தீங்க?
வந்ததுல என்னடா மோசம்?
மோசம் இல்லப்பா, நம்ம வாழ்க்கையே நாசம். பாம்பு புத்துக்குள்ள தவுக்கார உழைஞ்ச மாதிரி.
திருப்பி பேசுறா, திருப்பி பேசுறா. கட்டரும்பு புத்துக்குள்ள நாகப்பாம்பு புகுந்திருக்கு.
என்னது?
யாருக்குமே எவருக்குமே அடங்காத வெங்கடாச்சலம் நம்ம வீட்டை தேடி வந்திருக்காண்டா. வந்தது மட்டுமல்ல, காலை பிடிச்சிட்டு வேண்டோ வேண்டுமா.
எதுக்காக?
டேய் சொல்றத கேள்றா. அதிர்ஷ்டலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர்றேன்னு அப்ளிகேஷன் போட்டிருக்காடா. டேய் கவுன்சிலர்டா, கவுன்சிலர். குப்பை குப்பை, நீ சேர்மன் ஆக போறடா, சேர்மன்.
ஓஹோ, அதுக்காக தான் இங்க வந்தீங்களா? மனசாட்சி அடமானம் வச்சா சேர்மன் என்னப்பா சேர்மன், அதுக்கு மேல கூட ஆகலாம்.
அர்த்தம் இல்லாம பேசாதடா, அர்த்தம் இல்லாம பேசாதே. உன்னை சேர்மன் ஆக்குறதுக்கு அவன் பொண்ணை வலியா கொடுக்க வந்திருக்காண்டா.
என்னது? நீங்க பதில் என்ன சொன்னீங்க?
ஏன்டா ஆலோசிச்சு பேசுற? உள்ள சுகத்தை கவனிக்கக்கூடிய தகப்பன் என்ன சொல்லுவான்னு நினைச்சேன். ஆனந்தமா ஆகட்டும்னு சொல்லிட்டானே.
சுகமாப்பா இது?
பின்ன துக்கமா?
பணத்தையும் பொண்ணையும் காமிச்சு என்ன படு பாதாளத்தை தள்ளுறதுக்காக செய்யப்படுற சூழ்ச்சிப்பா. என்னை விட வேற நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான் அவனுக்கு.
மாப்பிள்ளை வேண்டாம். ஒரு நொண்டி பொண்ணை எந்த மாமனார் ஏற்றுக்குவான்னு சொல்லி பார்ப்போம்.
ஓஹோ, புத்தருக்கு அப்புறம் நீங்க தானே?
நான் தான்.
இதே நொண்டி பொண்ணு வேற ஒரு ஏழை வீட்டுல இருந்து வந்தா ஒத்துக்குவீங்களா?
இது சிந்திக்க வேண்டிய விஷயம்.
பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
முதல் கேள்விக்கு பதில் சொல்லாம திணறிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏகாம்பரம், எதுக்காக இப்படி ஆத்திரப்படுறீங்க? ஆனந்த், நீங்க ஒன்னும் அறியாத பிள்ளை இல்லை. உங்க சம்மதம் இல்லாம எந்த விஷயமும் நடக்க போறதும் இல்லை. ஏகாம்பரம், உங்களுக்கு தடை இல்லைன்னா கொஞ்சம். ஆனந்த், அரசியல்வாதிகளின் மனம் எவ்வளவு தூரம் அரக்கத்தனமாக உருவாகுங்கிறதை இன்னைக்குத்தான் அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டேன். தியாகம், அன்புங்கிற பதங்களை நாம் அகராதிலிருந்து எடுத்து பொது மேடை வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோமே தவிர அவைகளை நடைமுறையிலே செயல்படுத்துற அளவுக்கு நாம் இன்னும் முன்னேறல.
இது சந்தர்ப்பவாதம்
இருக்கலாம், ஆனா உன்னை என் பக்கம் சேர்த்து என் கட்சியை பலப்படுத்துங்கிற அவசியமோ அவசரமோ எனக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஏற்பட்டது கிடையாது.
ஆனந்தான், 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 ஆனந்தான்.
அதோப்பா, அத்தனை பேரும் என்னுடைய ஆட்கள். அவ்வளவு பேரையும் உனக்கு ஓட்டு போட சொல்லி உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ பதவிக்கு வா.
எதுக்காக? என்னுடைய சுதந்திரத்தை பறிச்சு என்ன உங்க கைபொம்மையை ஆட்டி வைக்கவா?
இல்ல ஆனந்த், நீ எந்த வகையிலும் எனக்கு கட்டுப்பட வேண்டாம். உன் வழியில நீ தாராளமா போகலாம். இப்படி சொல்றதுலயும் ஏதாவது?
சூழ்ச்சி இல்லைன்னு என்னால எப்படி நம்ப முடியும்?
ஆனந்த், எதை கொண்டு இப்படி சொல்ற?
தேர்தல் சமயம் பார்த்து இந்த திருமணத்தை பத்தி பேச வேண்டிய காரணம் அதனாலதான் சொல்றேன், நீங்க செய்யற தேர்தல் தில்லுமுள்ளு காரியத்துல இந்த திருமணம் ஒண்ணுன்னு.
அதனால ஆனந்த், கன்னிப்பருவத்திலே ஊனமடைந்த என் செல்வ மகளின் எதிர்காலம் என்னங்கிற ஒரே கேள்விதான் என் இதயத்திலே நிறைஞ்சிருக்கே தவிர இன்னைக்கு வெற்றியும் நாளைக்கு தோல்வியும் தரக்கூடிய இந்த தேர்தலை பற்றியோ அரசியலை பற்றியோ எனக்கு நினைக்கவே நேரமில்லை ஆனந்த். அந்த தேர்தலுக்கும் இந்த திருமணத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது ஆனந்த். போகட்டும், தகப்பன் செய்த தவறுக்கெல்லாம் பிள்ளைகள் தண்டனை அனுபவிக்கணுங்கிறது உன்னுடைய கொள்கையா?
கிடையவே கிடையாது.
பின்ன தகவாக மனக்கு ஏன் தயங்குற? அவன் நொண்டி பொண்ணுங்கிறதுக்காகத்தானே.
அது என் சிந்தனைக்கே எட்டாத விஷயம். கைகால் முடமானவங்க வாழக்கூடாதுங்கிற கருத்து முடம் கொண்டவன் அல்ல நான்.
அவ கால் மட்டும் முடமாகல ஆனந்த், வாழ்க்கையே முடமாகி போச்சு. அப்படி முடமான ஒரு பொண்ணுக்கு ஊன்றுகோலா இருந்து வழி நடத்தி செல்ல மாட்டியா? அவளுக்கு வாழ்வு கொடுக்க மாட்டியா? ஆனந்த், இந்த தியாகத்தை செய்ய உன்னால் முடியாதா? ஆனந்த், எதுக்காக இப்படி சிந்திக்கிறேன்?
இந்த கல்யாணத்துக்கு என்னை தேர்ந்தெடுத்த காரணம், நீங்க நினைச்சா வேற ஆளை தேடி கொண்டுட்டு வர முடியாது.
நான் தேடி போகணுமா? பணம் இருக்குன்னு தெரிஞ்சா பல பேர் என் வீட்டை தேடி வர மாட்டாங்களா? அப்படி பணத்துக்காக வர்றவங்க கிட்ட ஆனந்த், இதோ பார், இந்த பாலுடைய முகத்தை ஒப்படைக்க சொல்றியா? செல்வத்துக்காக வர்றவங்க கிட்ட என் செல்வ மகளை ஒப்படைச்சு அவ வாழ்க்கை சின்ன பின்னமாக்க சொல்றியா? ஆனந்த், அவ கழுத்து நிறைஞ்சா போதுமா? கருத்து நிறைய வேண்டாமா? மாங்கல்யம் மட்டும் கிடைச்சா போதுமா? மன மகிழ்ச்சி கிடைக்க வேண்டாம்? ஆனந்த், வருமானம் நிறைய வரக்கூடிய வக்கீல் தொழிலை உதறி எறிஞ்சிட்டு எத்தனையோ ஏழை மக்களுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு துடி துடிக்கிறியே. உன் இருதயத்துல என் மகள் ஒருத்திக்கு மட்டும் இடமில்லையா?
சரளா ஏழை வீட்டு பொண்ணு இல்லையே.
அப்படின்னா பணக்கார மகங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் மறுக்கிறேன். சொல்லு ஆனந்த், இத பார், இந்த நிமிஷத்துல இருந்து சரளா யாரோ நான் யாரோ, அவ ஒரு அனாதை பெண். அந்த அனாதை நீ அழைச்சிட்டு போ, கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு வாழ்வு கொடு. இன்னும் உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இப்பவே எனக்குள்ள சொத்து சுகம் எல்லாத்தையும் ஏழைங்களுக்கு எழுதி வச்சுட்டு நானும் என் மகளை தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு வரும். அப்போதான் நீ அவளுக்கு மாங்கல்ய பிச்சை போடு ஆனந்த். சொல்லு ஆனந்த், சொல்லு.
உதவிக்கு யாரையாவது வச்சுக்க கூடாது? நேர கீழே விழுந்திருந்தா என்ன ஆகிறது?
சந்தர்ப்பம் நேர்ந்தா முடவர்களுக்கு மட்டுமல்ல குஷ்டரோகிகளுக்கும் சேவை செய்ய துடிக்கிற நல்லவங்க இந்த உலகத்தில் இருக்கும் போது உதவிக்கு ஆள் என்னத்துக்கு?
என் மேல உங்களுக்கு இருக்கிற நல்லெண்ணத்திற்கு எனது நன்றி. வர.